ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொங்கல் பரிசு பெற இன்றைய கடைசி நாள் என தமிழக அரசாங்கம் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலை முன்னிட்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் வசிக்கும் அனைவருக்கும் ரூபாய் 1000 ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் ரூபாய் 1000 ரொக்கம் மற்றும் இலவச வேட்டி சேலைகள் வழங்கும் பணியை கடந்த 10ஆம் தேதி காலை ஆழ்வார்பேட்டையில் தொடங்கி வைத்தார். மொத்தம் 2,19,00,000 அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களில் ஒருவர் கூட விடுபடாமல் பொங்கல் பரிசு சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. டோக்கன் பெற்றவர்களுக்கு பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்கம் 10ஆம் தேதி முதல் நேற்று வரை வழங்கப்பட்டது. டோக்கன் வழங்கப்படாதவர்கள் மற்றும் அரிசி அட்டைதாரர்கள் விடுபட்டு இருந்தால் 14ஆம் தேதி, அதாவது இன்று வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அவர்கள் ரூபாய் 1000 ரொக்கம் மற்றும் 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றை இன்று காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை ரேஷன் கடைகளுக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினமும் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை என்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்காதவர்கள் இன்று ரேஷன் கடைக்கு சென்று மறக்காமல் பெற்றுக்கொள்ளுங்கள் என தமிழக அரசு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடைகளில் இது வரைக்கும் யாரெல்லாம் பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் 1000 ரொக்க பணமும் வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க வந்து ஸோ இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்குள்ளே யாரெல்லாம் இது வரைக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்காமல் இருக்கீங்களோ அவங்க வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு வாங்கிக் கொள்ளுங்க. நாளைக்கும் நாளை மறுநாளும் ரேஷன் கடை வந்து விடுமுறை என்பதால் பொங்கல் பரிசு வழங்கப்படாது. அதனால் தமிழக அரசாங்கம் இந்த அறிவிப்பை மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பற்றினாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.